அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு இந்திய அளவிலே பேசப்படக்கூடிய செய்திதான் தேர்தல் ஆணையம் செய்த ஒரு சில திருட்டு வேலைகளை செய்திருக்கிறார்கள். எந்த அளவு என்று சொன்னால், ஒரு தேர்தல் ஆணையராக அதிகாரியாக இருக்கிறார் என்று சொன்னால், அந்த தேர்தல் அதிகாரி என்பவர் எந்த கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடாது, எந்த கட்சிக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆதரிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடாது. ஒரு தேர்தல் ஆணையர் அதிகாரி நடுநிலையாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு இந்தியாவிலே உள்ள தேர்தல் ஆணையர் பிஜேபியோடு RSS கைகோர்த்து பிஜேபியினுடைய பொருளாதாரத்தை வாங்கிய காரணத்தினால் ஏராளமான திருட்டுகள் கடந்த நாடாளுமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த அளவு என்று சொன்னால், ஒவ்வொரு ஆண்டும் வாக்காளருடைய பெயர் திருத்தங்கள் திருத்துறது சேர்க்கிறது நடக்கும். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக பார்த்தா திருத்துதல் என்ற பெயரிலே திருட்டு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். சில இடங்கள்ல பார்த்தா 1 லட்சம் மக்கள் தான் இருப்பாங்க ஒரு பகுதியில, ஒரு தொகுதியில. ஆனால் போலியான பெயரை சேர்த்து மக்களுடைய தொகையை விட போலியான ஆவணத்தை கொடுத்து செய்வாங்க, போலி ஓட்டு போடணும் என்பதற்காக வேண்டி 1 லட்சம் பகுதியில் உள்ள அந்த மக்களை விட 50,000 போலி ஓட்டுகளை சேர்த்து என்ன செய்வாங்க, அந்த பிஜேபி ஜெயிக்கக்கூடிய வகையில வந்து தேர்தல் ஆணையம் செயல்பட்டது. அதுல நீங்க பார்க்கலாம், மகாராஷ்டிரால பார்த்தா மகாராஷ்டிரா இந்த மாநிலத்துல எம்எல்ஏ தேர்தல் நடைபெற்றது. அதுல பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியில 100 மக்கள் தான், உதாரணத்துக்கு 100 மக்கள் தான் இருக்கிறாங்க. ஆனா அங்க போடப்பட்ட ஓட்டு பார்த்தீங்கன்னா 150 ஓட்டுகள் போடப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு மாணவன் பள்ளிக்கூடத்திலே படிக்கிறான், 100 மார்க்குக்கு எக்ஸாம் எழுதுறான். அந்த டீச்சர் அந்த மாணவனுக்கு இவர் வந்து 100க்கு 150 எடுத்தார் அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான ஒரு செயல், ஒரு திருட்டு வேலை. அதே போலதான் பல பகுதியில பார்த்தா வாக்காளருடைய இருப்பை விட போலியான பெயர்களை சேர்த்து ஆட்களை உருவாக்கி, இல்லாத ஒரு ஆளை இருப்பதாக உருவாக்கி பல இடங்களில் போலி ஓட்டு போட்டுதான் பல இடங்கள்ல கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பிஜேபி அரசாங்கம் வெற்றி பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு உண்மையும் இந்த இந்திய நாட்டிலிருந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இது சார்ந்த இந்த செயல் என்பது இந்தியாவினுடைய அரசியல் சாசன சட்டத்திற்கும் மிக மோசமான ஒரு செயலாக இருக்கிறது. இதனை பல அமைப்பை சார்ந்தவர்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய அளவிலே டெல்லியிலே எதிர்க்கட்சி தலைவர் என்ன செய்கிறார்? பேரணியின் மூலமாக திருட்டு தேர்தல் ஆணையம் என்கின்ற ஒரு கோஷத்தை வைத்துக் கொண்டு ஏராளமான எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில நம்ம ஜமாத்தின் சார்பாக பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டம் செய்து எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு தீய விஷயத்தை பார்த்தால் கையால் தடுக்க வேண்டும், நாவினால் தடுக்க வேண்டும், இல்லை என்றால் வெறுத்து ஒதுக்க வேண்டும். அந்த அடிப்படையில நம்மால் முடிந்த எதிர்ப்புகளை நாம் தெரிவிக்க வேண்டும். நம்மளுக்கு செல்போன் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, என்ன செய்யலாம்? ஒரு புரட்சியை கொண்டு வரலாம். ஃபேஸ்புக்ல போய் எழுதுங்க. என்ன எழுத வேண்டும்? இந்த தேர்தல் ஆணையம் செய்திருக்கக்கூடிய ஒவ்வொரு திருட்டையும் ஃபேஸ்புக்ல நீங்க எழுதும் பொழுது அது உலகமே பார்க்கும். உலகமே பார்த்தால் இந்த அளவுக்கு இந்த பிஜேபி அரசாங்கம் ஒரு திருட்டு வேலையை செய்துன்னு சொல்லி மக்கள் புரிந்து கொள்வார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த திருட்டுத்தனத்தை நாம் மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்த வேண்டும். ஃபேஸ்புக் நம்ம இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமா இருக்கிறது. அதன் மூலமாக நாம் வெளிப்படுத்தி இந்த பிஜேபி அரசாங்கத்துடைய ஆட்சியினுடைய கட்டிலிருந்து அவர்களை கீழே இறக்க வேண்டும். அவரை விட ஒரு நல்ல ஒரு நபராக மீண்டும் இந்த இந்தியாவை ஆள வேண்டுமுக்காக வேண்டி நாம் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை ஆளக்கூடிய ஆட்சி அதிகாரிகள் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அத்தகைய ஒரு உன்னத ஆட்சியை நமக்கு தருவானாக. வாஹிரு பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.